சிலர் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்துலேயுமே வெற்றியாளர்களாக இருப்பாங்க. நான் தான் astrology professor doctor Vimalan. என்னங்க எல்லாத்துலேயும் வெற்றியாளர்களாக இருக்கிறாங்களே, அது எப்படி அப்படின்னா, இந்த கோள்கள் அத்தனையுமே 1ஆம் பாவம், 3ஆம் பாவம், 5ஆம் பாவம், 7ஆம் பாவம், 9ஆம் பாவம், 11ஆம் பாவம், இந்த 2 4 6 8 12 தவிர மீதி இந்த 6 பாவங்கள்ல இருந்தால் அந்த கோள்கள் அத்தனையுமே அவர் வெற்றியாளர். அனைத்து வெற்றிகளையும் பெறக்கூடிய ஒரு அற்புதமான மனிதர், புகழையும் பெறுகிறார். அப்புறம் அதுக்கு மேல என்ன வேணும்? நல்ல புகழையும் பெற்று இந்த உலகத்துல நன்றாக வாழக்கூடிய அமைப்பை பெறக்கூடிய மனிதனாக இருக்கிறார். நன்கு நன்கு வெற்றியாளராக இந்த உலகத்தில் வருவாங்க. 1 3 5 7 9 11 இது கொஞ்சம் ரேர் அமைப்பு தான். இந்த மாதிரி கோள்கள் அமைவது ரேர் அமைப்பு. இதுவும் வருது ஜோதிடத்துல. இந்த இவர்கள் தான் அனைத்து வகை வெற்றிகளையும் தங்கள் கைக்குள் வைத்திருக்கக்கூடிய நல்ல ஒரு புகழ் அடைந்த மனிதர்களாக காட்சி தர்றாங்க. நன்றிங்க.